வணக்கம். தற்போது மிக தீவிரமாக தமிழக அரசியல் களம் சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஒரு இடைத்தேர்தல் தமிழகத்தில் வருகிறது. ஆஹ் இடைத்தேர்தல் வந்து ஒரு எப்பவுமே வரும், ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் இப்பொழுது இடைத்தேர்தல் வரும் பொழுது நிறைய விஷயங்கள் உற்று நோக்கப்படுகிறது. எப்படியெல்லாம் உற்று நோக்கப்படுகிறது? இந்த இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி பெற்றால் அதற்கு ஒரு மாதிரியான விமர்சனங்கள் வரும். ஆளுங்கட்சி தோல்வி அடைந்தால் இதற்கு முன்பாக ஒரு பொது தேர்தல் நடந்ததே, அது அந்த தேர்தலுடைய விடை கூட ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். அப்படி ஒரு சூழ்நிலையில் இன்றைய ஆளும் கட்சி சிக்கி திணறி இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் ஆஹ் இப்போ வந்து வெற்றி பெற்றால் இந்த திமுக அரசாங்கம் சரியாக செயல்படுகிறது, இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் சரியாக வாக்களித்திருக்கிறார்கள், நல்ல மதிப்பெண்களை கொடுத்திருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். அது சாதாரணமாக போய்விடும். ஆனால் தோல்வி அடைந்து விட்டால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக நம்ம வேட்பாளர் சிவா அவர்கள் தோல்வி அடைந்து விட்டால் என்ன நடக்கும்? ஏற்கனவே நடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று இருக்கிறது. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது என்பது ஆஹ் மேல, அதாவது மத்திய மத்திய அரசாங்கத்துக்கான மாறுவை தேவைப்பட்டுதான் தமிழக மக்கள் வாக்களித்தார்கள், திமுக திமுகக்காக வாக்களிக்கவில்லை என்ற ஒரு கருத்தை இங்கே விதைத்து விடுவார்கள். ஏனென்றால் இந்தியா கூட்டணிக்காக தான் வாக்களித்தார்கள். சொல்ல போனால் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்றுதான் இங்கே வாக்களித்தார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலை பெற்று விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இக்கட்டான ஒரு நிலையில் திமுகவும் இருக்கிறது, எதிர்கட்சிகளும் இருக்கிறார்கள். எதிர்கட்சிகளுக்கு ஒரே ஒரு ஆசை என்னவென்றால், எப்படியாவது இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று விட்டால் ஆஹ் திமுக மீது மிகப்பெரிய பழிச்சொல்லை சுமத்தி விடலாம். அதுக்கு நிறைய காரணங்களை வரிசைப்படுத்துகிறேன். ஏனென்றால் இப்பொழுது நம்முடைய தமிழக அரசியலில் ஒரு அரசியல் இல்லை, தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த ஒரு சாராய விஷச்சாராய சம்பவங்கள், உயிரிழப்புகள், அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்துமா என்பதை தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். விக்கிரவாண்டி என்பது நம்முடைய வட மாவட்டம். ஒரு நம்ம சென்னையிலிருந்து நம்ம நீங்க நீங்க தென் மாவட்டத்துக்கு வரும் பொழுது அப்படி அந்த மாவட்டம் அந்த மாவட்டத்தை அந்த தொகுதியை கடந்து தான் நாம் வர வேண்டும். அந்த விக்கிரவாண்டியில் தான் நிறைய உணவகங்கள் இருக்கிறது. அதாவது நம்ம சென்னையிலிருந்து பேருந்தில் கிளம்பும் பொழுது அந்த நெடுஞ்சாலையின் ஓரத்தில் நிறைய உணவகங்கள், அந்த இரவு நேர சாப்பாட்டை அங்கதான் நாம் கழிக்க வேண்டிய சூழல் இருக்கும். அப்படிப்பட்ட நிறைய உணவகங்கள் அடங்கிய ஒரு இடம். இதை விட நீங்க நம்ம இன்னொரு முக்கிய விஷயத்தையும் சொல்லணும். விக்கிரவாண்டிங்கிறது நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், எங்க இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நம்ம வீட்டிலேயே அரிசி பை வந்திருக்கும், அந்த அரிசி பையிலேயே இந்த அரிசி ஆலை விக்கிரவாண்டின்னு போட்டிருப்பாங்க. தமிழகத்துல அதிகமான அரிசி ஆலை இருக்கிற இடமே விக்கிரவாண்டி தான். அதனால இந்த விக்கிரவாண்டிங்கிறது எங் என்னது என்னதுன்னு தெரியாமலே நிறைய பேர் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இப்பொழுதுக்கு நிறைய பேருக்கு அந்த பெயர் வந்து அடிபடுது. காரணம், இப்பொழுது நட நடைபெற இருக்கின்ற ஒரு இடைத்தேர்தல் ஜூலை அடுத்த மாசம் பத்தாம் தேதி ஒரு இடைத்தேர்தல் வருகிறது. ஒரு சிறப்பான முறையில் அந்த இடைத்தேர்தல் நடைபெற்று முடியும். இந்த வெற்றி இங்கேயா அங்கேயா அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இதுல வந்து விக்கிரவாண்டியை பொறுத்த மட்டும் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆண் வாக்காளர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ஆண் வாக்காளர்களும் பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் பெண் வாக்காளர்களும் இந்த அந்த தொகுதியில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சொல்ல போனால் மொத்த வாக்காளர்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கணக்கு பிரகாரம் தான் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு வாக்காளர்கள் அந்த தொகுதியில் இருக்கிறார்கள். இந்த மக்கள் இப்பொழுது இந்த இடைத்தேர்தலில் ஓட்டளிக்க தயாராக இருக்கிறார்கள். சரி, இதுக்கு முந்தைய இடைத்தேர்தல் எப்போ, இப்ப இதுக்கு முந்தைய தேர்தல், அதாவது இப்ப இடைத்தேர்தல், இதுக்கு முந்தைய தேர்தல் எப்போ நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுக்கு முந்தின ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எல்லாத்துக்கும் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த சட்டமன்ற தேர்தலில் ஆஹ் எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு தேர்தல். அப்ப விக்கிரவாண்டி தொகுதியிலும் தேர்தல் நடந்தது. நம்ம திமுக இப்பொழுது ஆட்சியில் இருக்கிறார்களே திமுக, ஆஹ் எதிர்கட்சி அதிமுக, ஆஹ் நாம் தமிழர் கட்சி நின்னாங்க. நம்ம கமலஹாசன் தலைமையிலான மக்கள் நீதிமன்றம் கட்சி நின்னாங்க. அதிமுகவும் இருந்து எல்லாருமே இருந்தோம். நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதிமன்றம், அதிமுக, திமுக எல்லாருமே அந்த தேர்தலில் களத்தில் இருந்தார்கள். ஆஹ் அந்த களம் மிகவும் சூடாக இருந்தது. அந்த களத்தில் வந்து திமுக வெற்றி பெற்றது. திமுக வேட்பாளர் புகழேந்தி, பொன்முடி, அமைச்சர் பொன்முடி மிக நெருங்கிய தோழர், ஆஹ் விழுப்புரம் அந்த அதனுடைய மாவட்ட செயலாளராக கூட இருந்தார். அவர் வந்து வெற்றி பெற்று பெரிய அளவில் வாக்கு வித்தியாசம் இல்லாட்டவும் கூட வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருந்தார். அவருடைய உடல்நல குறைவால் அவர் காலமானதை அடுத்து இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் அதுக்கு முன்னால் நம்ம அந்த சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். இந்த தேர்தல் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னால, இதுக்கு முன்னால ஆனா விக்கிரவாண்டியில வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சூழல் இருக்கிறது. எப்படி சூழல் என்றால், ஆஹ் கிட்டத்தட்ட அந்த பதிமூணு ஆண்டு காலத்தை நம்ம கணக்கிட்டோம் என்றால் அதில் ஐந்து முறை அந்த தொகுதி இடை தேர்தல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தேர்தல் அந்த தேர்தல்னால அந்த தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வாய்ப்பு, ஒரு இதெல்லாம் வந்திருக்குது. ஆஹ் ஒரு பக்கம் ஆஹ் பணம் பண நடமாட்டம் காரணமாக மிகவும் சந்தோஷமான விஷயங்கள்லாம் அவங்க நடந்திருக்கும், அது வேற விஷயம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னு நம்ம அங்கிருந்து வருவோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து நம்ம தேர்தலில் அதிமுக, சிபிஐ எல்லாம் அந்த சிபிஎம் வந்து கூட்டணி சேர்த்து இது பண்ணும் பொழுது ராமமூர்த்தி அப்படிங்கிற வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றார். பதினாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுகிறார். கிட்டத்தட்ட பதினா அந்த தொகுதியில பதினாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்று அந்த தொகுதியை கையகப்படுத்துகிறார். அந்த அந்த தேர்தல் முடிந்து நல்லா நல்லதா இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வருகிறது. அப்புறம் திமுக சார்பாக வெற்றி பெற்றவர் ராதாமணி என்பவர். அவர் வந்து ஏழாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் அந்த ராதாமணி அவர்கள் ஒரு குறுகிய காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அவர் வந்து மறைந்து விட்டார். அவர் மறைவுக்கு பின்பாக ரெண்டாயிரத்தி அப்போ வந்து நம்ம தமிழகத்தை அதிமுக ஆள்கிறது, சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வருகிறது, ஆளுங்கட்சியாக அதிமுக இருக்கிறது. அப்ப இடைத்தேர்தல் யார் ஜெயிப்பாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது ஒரு ஃபார்முலா தானே, திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் என்கிற ஒரு சூழல். அப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவின் முத்தமிழ் செல்வன் என்பவர் கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாலாம் நீங்க பாத்தீங்கன்னா பதினாலாயிரம் ஓட்டு வித்தியாசம், ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசம், ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் வந்து கொண்டிருக்க சூழலில் அந்த இடைத்தேர்தலில் நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த முத்தமிழ் செல்வன் வெற்றி பெறுகிறார். சரியா? அது வந்து இடைத்தேர்தலுக்கே உண்டான ஒரு சாபக்கேடு. பொதுவாக இடைத்தேர்தல் என்பது ஆஹ் அனைவரும் தெரிந்த விஷயம்தான். ஒட்டுமொத்த ஆளுங்கட்சிக்கு தொடர்பான அனைத்து ஊடகங்களும் அனைத்து தகவல் தொடர்பு நிலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த படைகளும் அங்கே இறங்கிவிடும். அப்படிப்பட்ட அந்த அந்த இடைத்தேர்தல் நம்ம அதிமுக வேட்பாளர் ஒரு நாற்பத்தையாயிரம் முத்தமிழ் செல்வன் அவர்கள் நாற்பத்தையாயிரம் ஓட்டுகள் அதிகமாக பெற்று அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வாங்க அடுத்தால. அப்போ புகழேந்தி ஆஹ் மதிப்பிற்குரியவர், பொன்முடிக்கு நெருக்கமானவர், அவர் வந்து ஒரு ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அந்த சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறார். அவருடைய மறைவிற்கு பின்பாக இந்த இடைத்தேர்தல் வருகிறது. இதுக்கு முன்பாகவே அந்த அந்த சட்டமன்ற அந்த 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 தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி வந்து பாராளுமன்ற தேர்தலையும் சந்தித்து விட்டது. ஐந்து முறை பதிமூணு ஆண்டுகள் பதிமூணு ஆண்டுகள்ல ஐந்து முறை தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. சரியா? இதுதான் உண்மை. ஐந்து முறை தேர்தல் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விக்க விக்கிரவாண்டி தொகுதியில் ஐந்து முறை தேர்தல் இடைத்தேர்தல் தேர்தல்களே வந்து கொண்டே இருக்கிறது. சரியா? இந்த சூழலில் இப்பொழுது இப்பொழுது ஒரு மாற்றாக ஒரு தேர்தல், அது நம்ம புகழேந்தி அவர்கள் மறைவிற்கு பின்பாக மாற்றாக ஒரு தேர்தல். அதுக்கு முன்பாக இப்பொழுது ஒரு நடந்த பாராளுமன்ற தேர்தலை நம்ம மையத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த இடைத்தேர்தலில் ஆஹ் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுமா? சரி, வெற்றி பெற்று ஆக வேண்டும். அவர்களுடைய சூழல் வந்து வெற்றி பெற்று ஆக வேண்டும். ஏனென்றால் இடைத்தேர்தலில் ஒரு கட்சி ஆளுங்கட்சி வெற்றி பெறவில்லை என்றால் அவர்கள் மக்கள் மனதில் செல்வாக்கு இழந்து விட்டார்கள் என்று கருத்து தான் வலுப்படும். அதனாலதான் அவர்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும். அந்த சூழலில் என்னன்னா, நம்ம இதுக்கு முன்னால நடந்த பாராளுமன்ற தேர்தலை நம்ம பார்க்கணும். பாராளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக மதிப்பிற்குரிய நண்பர் ரவிக்குமார் அவர்கள் அங்கே போட்டியிட்டார்கள். அவர்கள் வந்து அந்த விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டார்கள். விழுப்புரம் தொகுதியில் உள்ள ஒரு தொகுதி தான் இந்த இந்த விக்கிரவாண்டி தொகுதி. இந்த விழுப்புரம் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் ரவிக்குமார் அவர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகள் அந்த தேர்தலில் கிடைத்தது. அவர் வந்து அவர் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விட்டார். இந்த தொகுதியில் அவருக்கு கிடைத்த வாக்குகள் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு. அதே போல இந்த தொகுதியில் போட்டியிட்ட அதிமுக வேட்பாளருக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் ஓட்டுகளுக்கு அதிகமாகவே கிடைத்தது. அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகள் அவருக்கு அதிமுக வேட்பாளருக்கு கிடைத்தது. அதே போல நாம் தமிழர் கட்சி போட்டிட்டாங்களா, அவங்களுக்கு இந்த தொகுதியில எட்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் கிடைச்சது. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபிக்கு கூட சேர்ந்து போட்டிட்டாங்களா, அவங்களுக்கு இந்த தொகுதியில முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் கிடைத்தது. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, திமுகவுடைய ஓட்டு எழுபத்தி ரெண்டாயிரம் திமுக கட்சி, அதாவது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வாக்குகள் கிடைத்த மாதிரி திமுக கூட்டணிக்கு அகைன்ஸ்டா எதிராக உள்ள நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக இவங்க எல்லாம் சேர்த்து வாங்கின ஓட்டுகள் வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது நல்லா மனசுல வச்சுக்கணும். திமுக கூட்டணி வாங்கிய ஓட்டுகள் எழுபத்தி ரெண்டாயிரம். அதே இது அவங்க கூட்டணியை தவிர்த்து மித்தவங்க எல்லாம் வாங்கின ஓட்டுகள் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஓட்டுகள். திமுகவோட அதிகமாக அந்த கூட்டணி கட்சிகள்லாம், அதாவது கூட்டணி கட்சி மட்டும் இல்ல, அந்த போட்டியிட்டவர்கள் மூன்று வேட்பாளர்கள் சேர்ந்த ஒரு ஓட்டு விகிதம் வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஓட்டு விகிதம் இருக்கிறது. சரி, இதுல நம்ம எப்ப இன்னொரு விஷயத்துக்கு வரணும். இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை, திமுக போட்டியிடுகிறது, நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது. திமுக சார்பாக அன்னியூர் சிவா அவர்கள் போட்டியிடுகிறார்கள் அன்னியூர் சிவா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது பிஜேபியினுடைய தோழமை கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அன்புமணி என்பவர், அன்புமணினா ராமதாஸ் அன்புமணி அல்ல, இன்னொரு அன்புமணி என்பவர்கள் போட்டியிடுகிறார்கள். அது போக சீமான் கட்சியின் சார்பாக அபிநயா என்பவர்களும் போட்டியிடுகிறார்கள். இவர்கள் தான் முக்கியமான போட்டியாளர்கள். அதிமுக இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது மிக முக்கிய ஒரு விஷயத்தை நாம் மனதில் கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த அதிமுக புறக்கணிக்கிறது அல்லவா, இந்த அதிமுக உறுப்பினர்கள் ஏற்கனவே நம்ம விக்கிரவாண்டி தொகுதி நம்ம இந்த தேர்தலில் போன பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தாயிரம் ஓட்டுகளுக்கு மேல அதிமுக ஓட்டு வாங்கியிருந்தாங்கல்ல, இந்த அதிமுகவினர் யாருக்கு ஓட்டு போடுவார்கள் என்ற ஒரு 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 நிலை, ஒரு நிலைப்பாடு, யார் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு அனைவருக்கும் இருக்கிறது. இந்த சமயத்தில் தான் இப்பொழுது விஷச்சாராய சம்பவங்கள், கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராய சம்பவங்களுக்காக அதிமுக வந்து தீவிரமாக அரசியல் காரணங்களுக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் அந்த போராட்டத்தில் இப்பொழுது சீமான் அவர்கள் இந்த அதிமுகவை அதிமுக உறுப்பினர்கள் நடத்தும் போராட்டங்களுக்கு ஆதரவு அளிப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது சீமான் அவர்களுடைய எண்ணம் என்ன? இந்த சட்டசபையில் சீமான் அவர்களுடைய அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார்கள், அவர்களுக்கு வந்து ஆதரவாக அதிமுக இப்பொழுது இல்லாவிட்டாலும் கூட அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய சூழலில் இந்த அதிமுகவின் வாட்டு நம் வாக்குகள் நமக்கு கிடைக்காதா என்ற விகிதத்தில் அவர் வந்து இந்த தேர்தலில் அதிமுகவை நோக்கி நெருங்கி சென்று கொண்டிருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
ஏனென்றால் நேற்று நடந்த உண்ணாவிரத அதிமுக உண்ணாவிரத போராட்டத்தில் கூட சீமான் அவர்கள் கட்சி ஆதரவாளர்கள் எல்லாரும் அங்கு சென்றார்கள். காரணம், அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை, அவர்களுடைய ஆதரவு நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று சீமான் கருதுகிறார். சீமானுடைய இன்னொரு இதையும் நம்ம கருத்தையும் நம்ம இதுல பார்க்கணும். என்னன்னா, இந்த தேர்தல் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் மட்டுமான ஒரே தேர்தல் தான், ஒரே ஒரு எதிர்ப்பு தேர்தல் மட்டும்தான் அவர் வந்து கருத்து சொல்ல. அதாவது எங்களுக்கும் திமுக தான் அந்த தெரு போட்டி, மற்றவங்களாம் இல்ல, நாங்களும் நாங்க தமிழ் தேசியம், திமுக வந்து திராவிடம், அவங்களுக்கு எங்களுக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லி ஒரு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த செயல்பாடு ஒரு திட்டமிடல் தான் அதிமுகவின் உண்ணாவிரத போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து ஆதரவு தெரிவித்த ஒரு விஷயம். சரி, ஓகே, இது இருக்கட்டும். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட ஆஹ் இந்த கள்ளச்சாராய சம்பவத்தில் திமுகவுக்கு ஒரு அகைன்ஸ்டான ஒரு எதிரான போக்கு இப்பொழுது அந்த தொகுதியில் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் ஒரு பரவ ஒரு பரவலான கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, ஓகே, அப்படி இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் எதிரொலிக்கக்கூடிய விஷயங்கள் ஒரே விஷயம்தான். ஒண்ணு, இந்த கள்ளச்சாராய விஷயம் திமுகவுக்கான வாக்குகளை குறைக்குமா, இல்லை திமுக மக்கள் நல திட்டங்கள் அவர்களை இந்த தேர்தலில் முன்னிறுத்துமா என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா திமுகவுக்கு சில விஷயங்கள் எதிராக கூட இருக்கலாம். என்னன்னா, அந்த மகளிர் உரிமை தொகை என்று நம்ம தளபதி அவர்கள் அறிவித்தார்கள். அந்த உரிமை தொகை கிடைக்காதவர்கள் இப்பொழுது திமுகவுக்கு எதிராக கூட திரும்பி இருக்கலாம். அதுபோல ஆசிரியர் சங்கங்கள் இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் கூட இந்த திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கலாம் என்று கருத்துகள் வெளிப்படையாக பேசப்பட்டு வருகிறது. சரியா? இதோட இன்னொரு விஷயம் நீங்க மனசுல கொள்ளணும். இப்பொழுது இந்த தேர்தலில் ஏற்கனவே இதே சட்டமன்ற தேர்தலில் அடங்கிய பாராளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைக்காக பானை சின்னத்தில் அனைவரும் வாக்குகள் கேட்டு சென்றார்கள். அதே சமயத்தில் இன்று திமுக அதே தொகுதியில் உதய சின்னத்துக்காக நிற்கிறது. இதே பானை சின்னம் இன்னொரு சுயேட்சை வேட்பாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் இந்த பானை சின்னம் பானை சின்னம் என்று ஏற்கனவே ஒரு ரொம்ப வித்தியாசம் இல்லை, ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்பாக ஒரு மாதத்துக்கு முன்பாக பேசிய விஷயங்கள் எதிரொலிக்குமே என்று ஒரு பயம் நாம் ஆளுங்கட்சியினர் மத்தியில் இருக்கிறது. அது ஒரு செய்தியாக இருக்கட்டும். இருந்த போதிலும் ஆஹ் யாராருக்கு எந்தெந்த சின்னங்கள் ஒதுக்கீடு அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த தேர்தல் ஒரு ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஒன்று கள்ளச்சாராய அந்த விஷயங்கள், இன்னொன்று ஆசிரியர்களுக்கான பிரச்சனைகள், இன்னொன்று மகளிர் உரிமை தொகை சரியாக கிடைக்கவில்லை, எங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம், இது போன்ற ஒரு சில நிலைகள் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை எதிரொலிக்கும். அதே சமயத்தில் இடைத்தேர்தல்கள் எப்படி அமையும் என்று நாம் இதுக்கு முன்பாக நாம் பார்த்திருக்கிறோம். இடைத்தேர்தல்களுடைய முடிவுகளை எல்லாம் நாம் கண்டு பார்த்திருக்கிறோம். இடைத்தேர்தல்கள் பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தடவை ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அமையும் என்பது உறுதிதான். ஆனால் அதே சமயம் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள், உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்று விடலாம், எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்று கனவிலும் நினைக்காமல் பணியாற்றினால் மட்டும்தான் இந்த தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு வெற்றி கிடைக்குமே தவிர, இந்த தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு எதிராக பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பிஜேபியின் அண்ணாமலையில் இருந்து அனைவரும் இந்த சாராய விஷயத்தை, சம்பவத்தை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்ய தயாராக கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரே ஒரு விஷயம்தான், ஏன்னா ஏத்து பாட்டாளி மக்கள் கட்சி நிக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு விஷயம் இதா இருக்குது. ஒண்ணு, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இட இடஒதுக்கீடு அவங்களுக்கு சாதகமான அம்சமாக அண்ணா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது அவங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வலுவான உள்ள தொகுதிகளில் அதுவும் ஒன்று. அதனால்தான் சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய எதிர்ப்பை இந்த தேர்தலில் திமுகவுக்கு நெருக்கடியை கொடுக்கும். அதே சமயத்தில் இப்பொழுது அதிமுகவோடு நெருங்கும் நம்ம நாம் தமிழர் கட்சியும் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும். இந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு நியாயமான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெற வேண்டும் என்றால் அதற்கு மிகவும் கடுமையாக போராட வேண்டியிருக்கும். இந்த தேர்தல் பார்வையாளர்களுக்கு மட்டுமல்ல, இந்த தமிழக அரசியல் களத்திற்கும் புதிதாக ஒரு பாடத்தை சொல்லித்தரும். எனவே நாம் இந்த தேர்தல் வெற்றியை, இந்த தேர்தலின் முடிவை நாம் மிக தீவிரமாக மிகவும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நல்லபடியாக தேர்தல் நடக்கட்டும். இந்த தேர்தல் எப்படியெல்லாம் முடிவை தருகிறது என்று நாம் பார்ப்போம். அதற்காக கொஞ்சம் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.